நர்சரியில் இருக்க செடியே பழம் வந்துருச்சு, அவ்வளோ நல்ல செடின்பாங்க. ஆனால் அதில் இருக்க சிக்கல் நான் சொல்கிறேனே, இது நடவு பண்ணும்போது வந்து தொழு உரம் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. இதுக்கு வந்து கோழி உரம் வந்து ரொம்ப ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் இதெல்லாம் ஒரே டயத்தில் நட்டது தான். இதுங்கெல்லாம் ஏன் சின்னதாக இருக்குன்னா, இந்த PKM 1 எடுக்கக்கூடாது, பாலாஜி எடுக்கக்கூடாது, உழவன் வந்து எடுக்கக்கூடாது. ஏன்னா வறட்சி தாங்கணும். இப்போ இதெல்லாம் 3.5 வருஷத்துலேயே நமக்கு கொடுக்குது நாட்டுக்கன்று. என்ன பண்ணணும்னா வருஷத்துக்கு ஒருக்கா இந்த அடியில் இருக்கிற தண்டுகளை வெட்டணும், ப்ரூனிங் பண்ணணும். அப்போ தான் செடி மேலே வந்து இப்படி நல்லா குமிஞ்சு வரும். சம்மரில் நிறைய ஈல்டு வர்றதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஊக்குவிக்கணும். தேமோர் கரைசலில் பூ பூக்க தூண்டி விடும். சித்திரை மாதத்தில் நிறைய திருவிழாக்கும் lemon செலவாகிறதுனால ஹையஸ்ட் ரேட் உங்களுக்கு அப்போ தான் கிடைக்கும். சித்திரை மாதம் ஏப்ரல் மாதத்துல தான்.
Hi hello, welcome back to Smart Vivasayi. நான் உங்க உதயா. கடைசி வீடியோவில் திருப்பூர் மாவட்டம் குப்பம்பாளையம்ல இருக்க ராமநாதன் அவர்களோட டிராகன் ஃப்ரூட் farming பற்றி பார்த்துருந்தோம். இப்போ அவரோட ஃபார்ம்லேயே எலுமிச்சையும் சாகுபடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த எலுமிச்சையோட சாகுபடி முறைகள் பற்றியும் இதோட வியாபாரம் விவசாயம் எப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத பற்றியும் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம். ஹலோ பிரதர், வணக்கம்.
வணக்கங்க.
கடைசி வீடியோவில் நம்ம டிராகன் ஃப்ரூட் பற்றி பார்த்துருந்தோம்.
ஆமாங்க
இப்போ lemon farming அதோட சேர்த்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதை பற்றி
ஆமாங்க. எலுமிச்சை வந்து நம்ம தோட்டத்தில் ஏன் போட்டோம்னா, நம்ம தோட்டத்து பக்கத்தில் வந்து பெரிய அளவு உரம் எதுவுமே போடாமலே 2-3 எலுமிச்சஞ்செடி வளர்ந்துருந்ததை பார்த்ததுனால சரி முயற்சி பண்ணுவோன்னு எலுமிச்சை போட்டேங்க. ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் நான் என்ன பண்ணேன்னா, இது வறட்சி ஏரியா. எலுமிச்சையில் வந்து ஹையஸ்ட் ஈல்டிங் வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா நாட்டுக்கண்ணில் உழவன் இருக்குது, அதுக்கப்புறம் யூனிவர்சிட்டி டெவலப் பண்ணதில் பெரிய குளம் PKM 1, 2லாம் இருக்குது. அது போக பாலாஜின்னு ஆந்திரா வெரைட்டி இருக்குது. இதெல்லாம் நிறையா உற்பத்தி பண்ணுங்க. ஆனால் நம்ம ஏரியா வந்து ரொம்ப வறட்சியான ஏரியா. இங்கே வந்து தண்ணி வந்து ரொம்ப தட்டுப்பாடு தான். அப்போ நம்ம தண்ணி வறட்சியை தாங்கக்கூடிய வெரைட்டி வேணுங்கிறனால நான் கண்ணு எடுக்க போனதே ஒரு வறட்சியான ஊருக்கு தான் போனேன். திண்டுக்கல் பக்கத்தில் வெள்ளோடுன்னு ஒரு ஊர் இருக்குதுங்க. அது கொஞ்சம் வறட்சியான பூமி தான். அங்கே வந்து அதிக தண்ணி விடாமல் கொஞ்சம் ஒரு ஆவரேஜ் மெயின்டெனன்ஸ்லேயே வச்சிருக்க கண்ணுகளில் பார்த்து ஒரு வருஷ கண்ணா நம்ம எடுத்து இதை போட்டிருக்கிறோம். இப்போ 3.5 வருஷம் ஆச்சுங்க. இந்த வெரைட்டி வந்து வெள்ளோடு நாட்டு கண்ணு தானுங்க. இதே தேர்வு வந்து உங்கள் நிலத்துக்கு ஏற்ற மாதிரி, இப்போ உங்களுக்கு தண்ணி நிறைய இருக்கா, நல்ல உற்பத்தி கொடுக்குற வெரைட்டி போட்டுக்கலாம். இப்போ நானே பாலாஜி வந்து ஒரு ட்ரையலுக்கு ஒரு 20 கன்று நட்டேங்க. உயரமே வளரல, எல்லாம் கருகி போச்சு. அப்போ வறட்சியான பூமியில போடுறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இடத்துல நீங்கள் எடுக்கணும் கண்ணு. இது வந்து அந்த வெள்ளோடுங்கிற ஊரில் எடுத்த நாட்டு எலுமிச்சைங்க.
நாட்டு எலுமிச்சை
நாட்டு எலுமிச்சை, உழவன் ரகம் கிடையாது, இது வெள்ளோடு எலுமிச்சை. இன்னொன்று இருக்குது புளியங்குடின்னு இருக்குது, அது திருநெல்வேலியில், அதுவும் எலுமிச்சைக்கு ஃபேமஸ். இந்த செடி வந்து நீங்கள் வாங்கணும்னா பொதுவாக வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு வருஷத்துலேருந்து 1.5 வருஷத்துக்குள்ளே இருக்க செடி தான் எடுக்கணுங்க. நிறைய நர்சரிஸ் போனீங்கன்னா 2 வருஷ செடி, 3 வருஷ செடி. சில பேர் பார்த்தீங்களா இந்த நர்சரியில் இருக்க செடியே பழம் வந்துருச்சு, அவ்வளோ நல்ல செடின்பாங்க. ஆனால் அதில் இருக்க சிக்கல் நான் சொல்கிறேனே, இப்போ வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு நமக்கு வாய் இருக்குது, நம்ம சாப்பிட்றோம், எவ்வளோ வேணுமோ அது சாப்பிட்ற அளவுக்கு நமக்கு அலோவ் பண்ணுறதுனால நம்ம சாப்பிட்றோம். இந்த வாயினுடைய சைஸை வந்து ஆர்டிஃபிஷியலாக நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டோம்னா, நம்ம சாப்பிட்டோம்னா எவ்வளோ சத்து இறங்கும், ஒன்றும் சத்து இறங்காது, நமக்கு வளர்ச்சி இருக்காது. அந்த மாதிரி இந்த கண்ணு வந்து ஒரு சின்ன க்ரோ பேக்கில் வைக்கிறீங்க, அதில் வேர் விடுது, சின்ன செடியாக வளருது, அப்புறம் எடுத்து நிலத்துல நடணும். அதை வந்து 2 வருஷத்துக்கு நீங்கள் க்ரோ பேக்லேயே வச்சதை வாங்கினீங்கன்னா என்ன ஆகும், வேர் நிறையா வளராமலே கிடக்கும். அப்போ அதனால என்ன ஆகும்னா அந்த செடியினுடைய வளர்ச்சி பெருசாக வராது. அதனால நீங்கள் வந்து ஒரு நர்சரின்னு போனீங்கன்னா நல்ல இவ்வளோ உயரத்துக்கெல்லாம் செடி வச்சுருப்பாங்க எலுமிச்சஞ்செடி. அதெல்லாம் வாங்கவே வாங்காதீங்க. இடுப்பு உயரத்துக்கு இருக்கிறதெல்லாம் வாங்கவே வாங்காதீங்க. முட்டிங்கால் உயரத்துக்கு இருக்கிறத வாங்கணும். அதுதான் ஒரு வருஷத்துக்கு கீழே இருக்குங்க. அது இன்னொரு விஷயம் எப்படி கண்டுபிடிக்கலான்னா, அந்த செடியினுடைய தண்டு வந்து இவ்வளோதான் திக்காக இருக்கும். அதாவது இந்த சுண்டு விரலில் பாதி, அதிகபட்சம் இந்த சுண்டு விரலில் முக்கால்வாசி சைஸுக்கு தான் இருக்கணும். அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா அது விளைஞ்ச கன்று, அது வேர்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே லைட்டாக ப்ரொட்ரூட் ஆன மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து வாங்கி நட்டிங்கன்னா வளர்ச்சி வராது எலுமிச்சையில். அதனால நீங்கள் வாங்கும்போது ஒரு வருஷத்துலேருந்து 1.5 வருஷ கன்று நான் 25 ரூபாய்க்கு வாங்கின மொதல் தடவை, இப்போ 30 ரூபா அங்கே சொல்கிறாங்க. இப்போ 30 ரூபாய்க்கு நான் வாங்குறேன்னு வச்சுக்கலாம். இது நடவு பண்ணும்போது வந்து தொழு உரம் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. இதுக்கு வந்து கோழி உரம் வந்து ரொம்ப ஒர்க் அவுட் ஆகும். கோழி உரம் நிறைய கொடுத்தீங்கன்னா செடி நல்லா வரும். இது நடவு பண்ணிட்டுங்க அந்த செடி எந்திரிக்கிறதுக்கு வந்து நிறைய நாள் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு செடி இருக்குது பாருங்க. நீங்கள் நட்டு ஒரு வருஷம் கழித்து இவ்வளோ தான் இருக்கும் அந்த செடி. ஒரு 2 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இருக்கும். ஒரு 3 வருஷத்துல தான் இப்படி, 3.5 வருஷத்துல தான் இப்படி வரும். ஆனால் இதெல்லாம் ஒரே டயத்தில் நட்டது தான். இதுங்கெல்லாம் ஏன் சின்னதாக இருக்குன்னா இங்கே வேர் பூச்சி தாக்குதல் இருக்குதுங்க. அது நாங்கள் கண்டுபிடிக்க எங்களுக்கு தெரியல. நிறைய செடி அடிச்சதுல அதிகமாக அஃபெக்ட் ஆன செடி வேர் நிறைய போனதுனால க்ரோத்தே இல்லை பாருங்க. இதுக்கு கொஞ்சம் போயிருந்தது ஓரளவு க்ரோத் இருக்குது. இப்போ அதனால தான் நீங்கள் கன்று வாங்கும்போது விளைஞ்ச கன்று வாங்கக்கூடாது. எப்போவுமே ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்குள்ளே இருக்கிறது வாங்குங்க. அதே மாதிரி உங்கள் நிலம் என்ன கிளைமேட்டில் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி வாங்குங்க. ஈல்டை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. இப்போ நீங்கள் என்ன மாதிரி வறண்ட பூமி வச்சிருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வறண்ட பூமிக்கு தாக்கு பிடிக்கிற ரகத்தை தான் நீங்கள் எடுக்கணும். இந்த PKM 1 எடுக்கக்கூடாது, பாலாஜி எடுக்கக்கூடாது, உழவன் வந்து எடுக்கக்கூடாது. ஏன்னா வறட்சி தாங்கணும். வறட்சி தாங்கணும்னா இந்த வெள்ளோடு வெரைட்டி நல்லா தாங்குது, புளியங்குடி தாங்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வெரைட்டிஸ் நீங்கள் எடுக்கணும். மிச்சப்படி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சைஸ், இந்த சைஸ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா வருஷத்துக்கு ஒருக்கா இந்த அடியில் இருக்கிற தண்டுகளை வெட்டணும், ப்ரூனிங் பண்ணணும். அப்போ தான் செடி மேலே வந்து இப்படி நல்லா குமிஞ்சு வரும். அது ஓரளவுக்கு பண்ணிகிட்டே இருக்கணுங்க. இப்போ நீங்கள் வளர்ந்த செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு அடி கேப் இருக்கும் தரையிலேருந்து. அந்த மாதிரி எடுத்து விட்டா தான், ப்ரூன் பண்ணால் தான் செடி வந்து நல்லா புஷ்ஷியாக வரும். இதில் ஈல்டுங்கிறது வந்து ஒரு சொல்லிக்கிற மாதிரி ஈல்டுன்னு நீங்கள் எதிர்பார்க்கணும்னா 5 வருஷம் நீங்கள் நட்டதுக்கப்புறம் 5 வருஷம், அதாவது 6வது வருஷத்தில் எதிர்பார்க்கலாம், இல்லை 7வது வருஷத்தில் எதிர்பார்க்கலாம். இப்போ இதெல்லாம் 3.5 வருஷத்துலேயே நமக்கு கொடுக்குது நாட்டுக்கன்று. ஆனால் இதெல்லாம் வந்து ரொம்ப கம்மி தான். இப்போ ஒரு 15 செடியில் கொடுக்குதுன்னா மொத்தமே எனக்கு ஒரு செடிக்கு 1 கிலோ தான் வந்திருக்கும். 1 கிலோங்கும் போது 10-20 பழம் தான் வந்திருக்கும். இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. இந்த வருஷம் முழுக்கன்னு எடுத்தோம்னா ஒரு 5-6 கிலோ தான் கொடுக்கும். அது ஒரு பெரிய ரேட்டும் கிடையாதுங்க.
இதுல வேற என்ன பராமரிப்பு செலவுகள் இருக்கு?
இதில் பராமரிப்பு செலவுனா நீங்கள் உரம் வைக்கிறதான். வருஷத்துக்கு 2 தடவை வச்சிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் தண்ணி வந்து வாரத்துக்கு ஒரு நாள் விட்டால் போதும். அதே டிராகன் ஃப்ரூட்டுக்கு சொன்ன மாதிரியே இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 45 லிட்டர் இருந்தாலே சர்வைவ் ஆயிரும் இந்த ட்ரவுட் ரெசிஸ்டன்ட் வெரைட்டி எல்லாம். மிச்சப்படி பார்த்தீங்கன்னா அந்த தொழு உரம் வைக்கணும். இன்னொன்று பூ பூக்கிற நேரத்தில் தேமோர் கரைசல் அடிச்சிங்கன்னா நிறைய பூ பூக்கும். அதுக்கப்புறம் மீன் அமிலம் குடிச்சிங்கன்னா நல்லா வளர்ச்சி வரும். அதுக்கப்புறம் ஜீவாமிர்தம் தான் கொடுத்து ஈயம் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, வெயில் காலத்துலேயும் இந்த பச்சை மாறாமல் இருக்கும். இல்லைன்னா வெய்ய காலத்தில் மஞ்சள் அடித்து செடி டல் ஆயிரும். அதுக்கு வந்து ஈயம் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. ஈயம் கொடுக்குறோம். இதெல்லாமே நம்மளே தயாரிக்கிறோம். அதனால இதனுடைய செலவுல வந்து அதிகப்படியான செலவுனா நாட்டு சக்கரை வாங்குற காசு மட்டும்தான். நம்மகிட்ட மாடு இருக்கனால சாணி வந்துருது. அது ஜீவாமிர்தம் செய்யறதுக்கு சாணி மூத்திரம்லாம் வந்துருது. அப்புறம் தேமோர் கரைசலுக்கு நம்ம மாட்டுலேருந்தே மோர் எடுத்துடுறோம். நம்ம தென்னந்தோப்புலேருந்து தேங்காய் எடுத்துடுறோம். அதெல்லாம் செலவு இல்லை. மெயின் செலவு இந்த நாட்டு சக்கரை தான். அந்த நாட்டு சக்கரை மட்டும் என்ன வருஷத்துக்கு ஒரு 10-15,000க்கு வாங்கலாம். நம்ம தோட்டத்துக்கு அவ்வளோதான் வாங்குறோம். அது வச்சு நம்ம என்ன பண்ணுறோம்னா, ட்ரிப்பு மூலியமாக ஈயம் சொல்யூஷன் வந்து வாரத்தில் 2 தடவை விடுறோம். அதுக்கப்புறம் 2 தடவை இல்லை 3 தடவை விடுறோம். மாசத்துல ஒரு தடவை ஜீவாமிர்தம் விடுறோம். அதுக்கப்புறம் மீன் அமிலம் வந்து வருஷத்தில் 4 மாதம், நான் கிட்டத்தட்ட 4 மாதம் அடிக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த பூ பூக்குறதுக்கு முன்னாடி நீங்கள் தேமோர் கரைசல் அடிச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இதில் பூச்சி பிரச்சனை நிறைய வருங்க. பார்த்தீங்கன்னா புழு வரும். இந்த கிளைமேட் வெயிலேருந்து மழைக்கு மாறும்போது ஒரு பச்சை புழு ஒன்று வரும். அதுக்கப்புறம் வந்து ஃபங்கை அட்டாக் நிறைய வரும். அது காய்களையும் பாதிக்கும். இதுக்கெல்லாம் வந்து ஆர்கானிக் சொல்யூஷனும் இருக்குது, கெமிக்கல் சொல்யூஷனும் இருக்குது. ஆர்கானிக் சொல்யூஷன்னா நீங்கள் வந்து இந்த பூஞ்சையை கொல்ற பூஞ்சை, அதாவது சூடோமோனாஸு, அதுக்கப்புறம் விரிசிடியம் லக்கானின்னு ஒன்று இருக்குது. இந்த மாதிரி 2-3 காம்பினேஷன் இருக்குது. அதெல்லாத்தையும் மேலே ஸ்ப்ரே பண்ணோம்னா இந்த இலையில வர்ற புள்ளி, அப்புறம் இலை சுருட்டல், அதுக்கப்புறம் இந்த இலைகளை திங்கிற பூச்சிகள், இதெல்லாம் குறைஞ்சிரும். இதில் ஒரு வகையான ஃபங்கஸ் என்ன பண்ணும்னா, அதில் உட்கார்ற பூச்சி உடம்புலே புகுந்து அந்த பூச்சியில வளர்ந்து பூச்சியை கொன்றும். அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ ஆர்கானிக்காகவும் நீங்கள் நல்லா பண்ணலாம், கெமிக்கல் போட்டும் பண்ணலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சாகுபடியில் வந்து லாபம் நிறையா வரணுங்கிறக்காக பணத்தை கொட்டி நிறைய கெமிக்கல் ஃபெர்டிலைசரை போட்டு திணிச்சு கடைசியில் பழம் வந்ததுக்கப்புறம் விலை கிடைக்கலன்னா நீங்கள் தான் சஃபர் பண்ணுவீங்க. எப்போவுமே செலவு கொஞ்சம் அளவாகவே பண்ணுங்க. பண்ணீங்கன்னா எந்த சூழ்நிலையிலையும் ஒரு லாபம் கிடைக்கும். நம்ம அதை பேசிஸாக வச்சு தான் இயற்கை விவசாயமே பண்ணுறோம். இயற்கை விவசாயம் வந்து செலவை கண்டிப்பாக குறைக்குங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வருஷம் வெயில் அதிகமாக இருந்துச்சு. பக்கத்து தோட்டங்களில் எல்லாத்துலேயுமே வந்து தென்னை மரம்லாம் பயங்கரமாக சஃபர் பண்ணுச்சு. நம்ம தோட்டத்துலேயும் சஃபர் பண்ணுச்சு தான். ஆனால் எல்லா தோட்டத்துலேயும் கெமிக்கல் உரம் போடும்போது கெமிக்கல் உரம் எல்லாமே சால்ட் ஃபார்மேட்டுங்க, உப்பு தான். அதை போடும்போது என்ன ஆகுதுன்னா, நம்மளே நிறைய உப்பு சாப்பிட்டோம்னா தாகம் தவிக்கும். அதே தான் செடிகளுக்கும். உப்பு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த செடி கன்சியூம் பண்ணுற வாட்டர் ரெக்குயர்மெண்ட் அதிகமாக இருக்கும். இந்த செடிக்கே நான் கெமிக்கல் உரம்லாம் போட்டு காப்பர் சல்ஃபேட் அந்த மாதிரி உப்பெல்லாம் கொடுத்துருந்தேன்னா ஒரு வாரத்துக்கு 45 லிட்டர் பத்தாது, ஒரு வாரத்துக்கு 100 லிட்டர் கொடுக்கணும். 100 லிட்டர் 120 லிட்டர். தென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உப்பெல்லாம் போட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு நீங்கள் 1000 லிட்டருக்கு 1500 லிட்டர் 2000 லிட்டர் கொடுக்கணும். இதே வந்து நம்ம இயற்கை உரம் பண்ணுறதுனால நம்ம தென்னைக்கு வந்து ஒரு 800 லிட்டரு 900 லிட்டர்லேயே நம்ம தென்னையெல்லாம் தப்பிச்சுக்கிச்சு. இது வறண்ட பூமி வேற, வெயில் பயங்கர உக்கிரமாக இருந்துச்சு. இந்த இஎம் சொல்யூஷன் வந்து அப்படியே இந்த செடியெல்லாம் நறுங்காமல் காப்பாத்துச்சுங்க. ஸோ இயற்கை விவசாயத்தில் அந்த அட்வான்டேஜ் இருக்குது. வறட்சியை தாக்கு பிடிக்கிற தன்மையை செடிகளுக்கு இன்னும் அதிகப்படுத்தி கொடுக்கும். அதனால நான் இயற்கை விவசாயத்தில் பண்ணிட்டு இருக்கேன்.
இந்த எலுமிச்சை கேப் விட்டு நட்டுருக்கீங்களா, எவ்வளோ எவ்வளோ கேப்புக்கு நடலாம்? இதுக்கு நடுவில் ஊடு பயிராக வேற என்னெல்லாம் பண்ணலாம்?
கண்டிப்பாங்க. நீங்கள் வந்து இப்போ நானே ஊடு பயிர் வேணா பண்ணலாம், நான் பண்ணாமல் இருக்கேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செடி வந்து ஏன் இவ்வளோ கேப், 15 அடி கேப் விட்டுருக்கோம் செடிக்கு செடி. ஏன் அப்படின்னா இந்த செடி நல்லா வளர்ந்துச்சுன்னா நமக்கு நடுவில் நடக்க ஒரு அடி தான் கேப் இருக்கும், இவ்வளவுக்கு வந்துடும் செடி. அதை கனெக்ட் பண்ணி தான் வச்சிருக்கோம். இப்போ நீங்கள் நடுவில் வந்து இவ்வளவு இடம் இருக்குது, உங்களுக்கு தண்ணி நிறையா இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த இடத்துல வந்து பூரா நீங்கள் என்ன வேணாலும் விவசாயம் பண்ணலாம், காய்கறி விவசாயம். சில பேர் பார்த்தீங்கன்னா எலுமிச்சைக்கு நடுவில் கொய்யா ஊடு பயிர் போடுறாங்க மரப்பயிர்லேயே. இல்லைன்னா நீங்கள் மரக்கன்று கூட நடலாம். இந்த சவுக்கு மாதிரி மரக்கன்றுகள் தண்ணி நிறையா இருந்துச்சுன்னா நட்டுங்கன்னா 3 வருஷத்தில் சவுக்கில் ஒரு இன்கம் வரும், எலுமிச்சை கொடுக்கலின்னாலும் அதை பண்ணலாம். காய்கறிகள் போடலாம். எனக்கு தண்ணி இல்லை, அதனால நான் வந்து எதுவும் போடலிங்க. பட் தண்ணி இருக்கிறவங்க தாராளமாக நடுவில் காய்கறி விவசாயம் பண்ணலாம். நிறைய பேர் பண்ணுறாங்க.
இந்த எலுமிச்சையோட மார்க்கெட் ரேட் எப்படி இருக்குது? இதோட சீசன் எந்த டைம்லலாம் பழங்கள் கிடைக்குது ப்ரோ?
பழங்கள் வந்துங்க குறிப்பாக 2 பார்ட்டாக டிவைட் பண்ணிக்கலாம். பொதுவாக நாட்டுக்கண்ணில் வந்து ஒரு 8, அதிகபட்சம் 8 மாதம் தான். இந்த பாலாஜி மாதிரி கண்ணுங்க தான் ஒரு வருஷம் கொடுக்குது. இந்த 2 பார்ட்டை ஏன் பிரிக்க சொல்கிறேன்னா, ஒன்று வந்து சம்மர் பீரியடில் பழம் வர்றது, இன்னொன்று சம்மர் இல்லாத பீரியடில் பழம் வருது. இது ஏன் அப்படி பிரிக்கிறோன்னா, விலை வந்து சம்மரில் கிடைக்கிறது வந்து சூப்பராக கிடைக்கும். சம்மர் டைம் இல்லாதப்ப விலை கம்மியாகும், ஏன்னா மார்க்கெட் டிமாண்டு கம்மி. சம்மரில் நிறைய lemon போகும். குறிப்பாக சித்திரை மாதத்தில் நிறைய திருவிழாக்கும் lemon செலவாகிறதுனால ஹையஸ்ட் ரேட் உங்களுக்கு அப்போ தான் கிடைக்கும். சித்திரை அதாவது ஏப்ரல் மாதத்துல தான், மார்ச் ஏப்ரலில் பயங்கரமாக ரேட்டு கிடைக்கும். இந்த வருஷம் வந்து ஹோல்சேல் மார்க்கெட்டில் 200 வரைக்கும் போச்சு. இப்போ வந்து இப்போ சம்மர் முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து நான் 120 ரூபாய்க்கு சமீபமாக ஒரு கடையில் தான் கொடுத்தேன். ஹோல்சேல் மார்க்கெட்டில் 80 ரூபாய்க்கு மேலே எடுக்கல. ஸோ நீங்கள் டைம் பார்த்து ஈல்டு நிறைய எடுக்க வேண்டியது இல்லை முக்கியம். அப்போ என்னன்னா இந்த செடிகளை வந்து சம்மரில் நிறைய ஈல்டு வர்றதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஊக்குவிக்கணும். தேமோர் கரைசலில் பூ பூக்க தூண்டி விடும். அதை வந்து அந்த சம்மர் சீசன் வர்ற ஈல்டுக்கு நிறைய அடிச்சு விடணும். பூ வர்றதுக்கு முன்னாடி அடிக்கணும். அடித்தோம்னா அப்போ நிறைய பூ அப்போ வரும். அப்போ நிறைய பழத்தை அப்போ எடுத்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக வின்டர் சீசனில் வர்றது இல்லை சம்மர் இல்லாத சீசனில் வர்றது குறைஞ்சிருங்க. ரேட் வந்து இதுதான். செடிகளை பொறுத்தவரையில் ஒரு 7 வருஷத்தில் ஒரு செடியிலேருந்து நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு 25 கிலோ கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் வருஷத்துக்கு. 10 வருஷம்லாம் தாண்டிச்சுன்னா 50 கிலோவே கொடுக்கும். அந்த மாதிரி அப்போ நீங்கள் கனெக்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி விற்கலாம். மார்க்கெட்டை பொறுத்தவரையில் எலுமிச்சை நீங்கள் தடிக்கு விழுந்தா எங்கே வேணாலும் கொடுக்கலாம், வாங்கிக்குவாங்க. ஆனால் ரேட் எவ்வளோ கிடைக்குதுங்கிறத முக்கியம். அதுக்கு நம்ம கொஞ்சம் அலைஞ்சு தேடணும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வீடு பொள்ளாச்சியில் இருக்குது, தோட்டம் இங்கே இருக்குது. நான் இங்கேயும் சில கடைகளில் விசாரித்தேன், பொள்ளாச்சியிலையும் கடைகளில் விசாரித்தேன். நமக்கு ஈல்டு வந்து சும்மா 1 கிலோ 2 கிலோன்னு வர்றதுனால மளிகை கடைக்கே போயிட்டேன். எடுத்துட்டு போய் ஒரு 10-15 கடை விசாரிச்சா 8 கடையில் வந்து 80 ரூபா தான் தந்தாங்க. 4 கடையில் தான் 100 ரூபா, 120 ரூபா, 130 ரூபா வரைக்கும். அப்போ நான் அந்த 100 ரூபா, 120 ரூபா, 130 ரூபா கடைகளில் விற்றுட்டு நான் காசு பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் கொஞ்சம் தேடி முயற்சி பண்ணணும். எங்கே வேணாலும் வாங்குவாங்க, அதில் ஒரு பிரச்சனையும் கிடையாது. இருக்கிறதுலே கம்மி ரேட்டு ஊறுகாய் கம்பெனியில் எடுத்துப்பாங்க. கிலோ 50 ரூபாய்க்கு எடுத்துப்பாங்க, எவ்வளோ கொடுத்தாலும் எடுத்துப்பாங்க. அதனால உங்களுக்கு நீங்கள் விற்கணும்னா கொஞ்சம் மெனக்கெட்டு ஒரு 10 இடத்துல நீங்களே உங்கள் தோட்டம் பக்கத்தில், உங்கள் ஊர் பக்கத்தில், வீடு பக்கத்தில் விசாரித்து விற்றீங்கன்னா நல்ல ரேட்டு வரும்.